வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை நடக்கிற மணப்பாறை மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இது எல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்ச மாடுகள். நம்ம இந்த பதிவுல பாக்குறது பாத்தீங்கன்னா வண்டி பழக்கம் உழவு பழக்கம் கொண்ட பெரிய பெரிய எருதுகள்லாம் பார்க்க போறோம். நிறைய எருதுகள் வரத்திற்கு விற்பனையே முக்கால்வாசி முடிஞ்ச கண்டிஷன்ல இங்க பாத்தீங்கன்னா இதெல்லாமே எருதுகள் தான்.
கருவ மரத்தில் இருக்கான் பாரு.
எல்லாமே எருதுகள் மறுபடியும் வந்துட்டு இருக்கு. அப்படியே உள்ள போயிடலாம். பெரிய பெரிய எருதுகள் வரத்து நிறைய இருக்கு. செவ்வாய்க்கிழமை சந்தை தான் பெஸ்ட்டுங்கிற மாதிரியே போயிட்டு இருக்க மாட்டிருக்கு. ஊர்பட்ட எருதுகள் வந்து இறங்கி இருக்குப்பா. எடுத்தோடனே உள்ள பார்த்தோம்னா துறிஞ்சலன்னு நினைக்கிறேன், துறிஞ்சலா தான் இருக்கும். துறிஞ்சல்ல சேர்ற எருதுகள் வச்சிருக்காங்க.
Welcome to Tamil Singam channel.
ஆனா இது என்ன விலை வரும் ஜோடி? 1.10. எல்லாமே துறிஞ்சல்ல சேர்றதா? துறிஞ்சல் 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 மாடா என்ன? திருவண்ணாமலை சைடு மாடா? அதான் துறிஞ்சல் பிரீடு. 1.10 சொல்றீங்க. அந்த ஒத்த வண்டி ஒத்த மாடு தனி மாடா? அது தனி. அது என்ன ரேட்டு வரும்? கட்டமுறி. சரி ஓகேண்ணா, சரி ஓகே. 55 விலை சொல்றாங்க. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா பெரிய ஹைட்டான மாடு, அருமையான காங்கை எருது, பாக்குற பட்டாசா இருக்குது. கொம்பே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 அடிக்கு மேல வர மாட்டிருக்கு. எல்லாம் ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்கப்பா வாங்கி வாங்கி. இந்த எருது என்ன விலை வரும் ஜோடி? 1.30. பல்லு? இது வண்டி பழக்கம் உழவு பழக்கம் எல்லாமே இருக்கா?
ஏற்காது.
எல்லாமே இருக்கு.
வண்டிக்கு போவோம், எதுவும் இல்லை.
சுழியெல்லாம் இந்த கோளாறு இல்ல. எப்படி உழவுக்கு யூஸ் பண்ணதா இல்ல வண்டிக்கா?
வண்டிக்கு போகுது.
வண்டிக்கு. நீங்க எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணிக்கலாம்.
இது போக எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
நாங்கள் 10 உருப்படி வச்சுருக்கோம்.
எப்பவுமே 10 உருப்படி இருக்கு.
ஆ ஆ
அப்படியே நம்பர் சொல்லுங்க. நம்பர் ஓனர் தான் கேட்கணுங்கிறீங்களா?
ஆ.
சரி ஓகே, அப்ப சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். சந்தைக்கு வந்தாவே வாங்கிக்கலாம் நண்பர்களே. காங்கேய இனத்துல சேர்ற செவலை பிளஸ் மயிலை பாக்குறது ரெண்டுமே செவலை இல்லை, சாரி பிள்ளை பிளஸ் மயிலை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்குள்ள எல்லாம் வந்து நம்ம போகணும்னா தான் வளர்த்து வளர்த்து விலை பேசுவாங்கப்பா. ரெண்டுமே பாக்குறது நல்லா இருக்கு. காது காட்டி இருக்காங்க. 4 பல் தரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஐயா இது என்ன விலை வரும்?
1.5 சொல்றீங்களா? பல்லு
பல்லு
4 பல்லு. சரி ஓகேங்க.
கடையில நிக்கிறாரு.
4 பல் தரத்தில் இருக்குன்னு இருக்காங்க. 1.5 லட்சம் விலை சொல்றாங்க. எல்லாம் மோதி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம அந்தல போயிருவோம். மாடு ஜம்முன்னு இருக்கு.
மாட்டை பின்னாடி போய் பாரு முதலாளி.
பின்னாடி போய் பாரு முதலாளி.
எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரில இருக்குது.
எப்படி பார்த்தாலும் பின்னாடி பார்த்தாலும் மாடு மாதிரி தான் இருக்கும். அப்படியே அந்த பெரிய எருது ரெண்டு இருக்கு. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்துல இருந்து பெரிய எருதுகள் ரெண்டு கொண்டாந்துருக்காங்க. ரெண்டுமே காங்கேயத்துல சேர்றது. பாக்குற ரெண்டு அட்டகாசமா ஜம்முன்னு இருக்கு. அப்படியே அதை பார்த்து ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வந்து டீட்டெயில் கேட்டுக்குவோம். ஐயா தான் கொண்டாந்துருக்காரு. ஸ்ரீரங்கம் ஏரியால இருந்து தான் கொண்டாந்துருக்காங்க. அட்டகாசமான எருது, நல்ல பூஜையெல்லாம் போட்டு கொண்டாந்துருக்காங்க இருக்கு. ஓ ஓ ஓ ஓ ஐயா அப்படியே கொஞ்சம் டீட்டெயில் மட்டும் சொல்லிடுங்க. ஐயா வணக்கம், உங்க பேரு?
சுரேஷ்.
ஸ்ரீரங்கத்துல இருந்து வரேன் இருக்கீங்க. இது என்ன வண்டி பழக்கம் உழவு பழக்கம் எல்லாமே இருக்கு?
பழக்கம் உள்ள மாடு தான்.
எல்லாம் இருக்கு.
போட்டாடி அவரை சேர்த்து போட்டாடி வெள்ளையாட போட்டாரு, 3 கொண்டாடி இருக்காரு.
இது வந்து என்ன விலை வருதுங்க ஜோடி?
1.25 வருதுங்க.
1.25. பல்லுங்க?
பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு. இப்ப எப்படி நீங்க வண்டி மாடு வேணா கான்டாக்ட் பண்ணா வாங்கி தருவீங்களா? எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
எங்கள்ட்ட 4-5 ஜோடி இருக்கும்.
4-5 ஜோடி இருக்கு. நீங்க எப்படி இது மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
97 88 75 75 29.
அவ்வளவுதான். ஸ்ரீரங்கத்துல எந்த ஏரியாங்க?
திருநாகாவல். ஸ்ரீரங்கத்து பக்கத்தில் திருநாகாவல் ஐலாண்ட்.
திருநாகாவல். சரி ஓகே. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை சேர்ந்த துறிஞ்சலி மாடுன்னு தான் நினைக்கிறேன். ரெண்டுமே காய் அடிச்சு காது வாட்டிருக்காங்க. வண்டி பழக்கத்தோட இருக்கு. விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம அப்படியே அடுத்த மாட்டுக்கு போயிடுவோம்.
பேட்டி எடுக்கிற மாதிரி நல்லா பேசுவார்.
அப்புறம் பேட்டி எடுக்கிற மாதிரி எடுக்கிறதுங்களா? பேட்டியே எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே பார்த்தோம்னா என்ன பெரிய பெரிய மாடுகளாக வந்திருக்க மாட்டிருக்குது. ஆள் இழுக்கவே முடியாத அளவுக்கு இருக்குது ஆடு மாடு. அந்த அளவுக்கு படா சைஸு. இது பூராமே பார்த்தோம்னா காங்கை பிரீடு, நல்ல பெரிய சைஸ் மாடு. அட்டகாசமா இருக்குது. ஒன்று ரெண்டு ஜோடி வச்சிருக்காங்க.
பார்க்கறதுக்கு ஜம்முன்னு இருக்கு ரெண்டு ஜோடியுமே. கொஞ்சம் கீழே இருக்கிற கேமரா. அண்ணா இது என்ன விலை வரும் ஜோடி?
என்ன வேலை வேற கேளு போடு, நான் தொண்டை கட்டி எடுக்கிறேன் போ.
தொண்டை கட்டி கிடக்குறீங்களா? ஓ, வாரம் வாரம் நான் வந்தே கிட்டத்தட்ட 4-5 வாரம் ஆகுது, இப்பதான் வர்றேன்.
கேளு, கணக்க சொல்லுவாரு.
அவர் தான் கேட்கணும், உங்களுக்கு தெரியாது.
நீ பேட்டி பேசுனா
அவர் பேச மாட்டாங்க சில பேர், ரேட் சொன்னா ப்ராப்ளம் ஆயிருன்னு பேச மாட்டாங்க. அப்படி இதுல பார்த்தோம்னா துறிஞ்சல் வீடு தான் நினைக்கிறேன். அது போக காங்கை ஜோடி இருக்குது. ஆட்டோ வண்டியில இருந்து இறக்கிட்டே இருக்காங்க. நல்ல அருமையான ஜோடி. ரேட்டு எடுக்கிறாரு பாரு. ஆனா இது என்ன ரேட்டு வரும்? துறிஞ்சல் தானே? என்ன வேலைன்னா வரும் ஜோடி? சொல்லிவிட்டு என்ன வேலை? அதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா? அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு. ஓகே, அப்படியே இந்தில பார்த்தோம்னா இந்த ஒரு மாடு வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இது என்ன ரேட் வருது ஜோடி?
1.20 சொன்னா
1.20. பல்லு சேர்ந்தது.
பல்லு சேர்ந்தது.
செவலை ஒண்ணு மயிலை ஒண்ணு காங்கேரியில சேர்றது. பல்லு சேர்ந்த மாடு. எந்த ஏரியாவுக்கு வாங்கிட்டு போறீங்க? ஜெயங்கொண்டம். ஜெயங்கொண்டம் ஏரியால இருந்தா வாங்கிட்டு போறாங்க. சரி ஓகேண்ணா. அப்படி வந்தோம்னா இன்னும் என்ன ரெஸ்பான்ஸ் கிளு போகுது, அதனால அப்படியே காமிப்போம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டத்துல இருந்து ஒரு ஜோடி காளை கொண்டாந்துருக்காங்க. ரெண்டுமே ஜெயங்கொண்டம் எருதுகள். கொம்பே பார்த்தீங்கன்னா அட்டகாசமா இருக்கு. இந்த சாகி வாழு கிருக்கு இருக்கிற மாதிரி. அது போக ஒரு காங்கேயம் பிரீடும் கொண்டாந்துருக்காங்க. கும்பலச்சேரியில சேர்ற ஜெயங்கொண்டம் மாடுகள் நினைக்கிறேன். அண்ணா வணக்கம். எப்படி பிடிங்க சார், நீங்க பேசுறீங்களா?
சரிங்க. ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
நம்ம இப்ப பாத்துருக்க இந்த மாடு என்ன ஜெயங்கொண்டம் தான் சேருமா?
ஜெயங்கொண்டம் மாடு தான்.
உம்பளச்சேரியில ஜெயங்கொண்டமா?
ஜெயங்கொண்டமே தான்.
ஜெயங்கொண்டம் தான்.
ஆமாம்.
இது ஜோடி என்ன ரேட்ல வருது?
1.20 வருது.
1.20. பல்லுனா
பல்லு முளைச்சி போய் முளப்பு மாடு.
பல் முளப்பு.
ஆமாம்.
இது என்ன தேவைக்கோசரம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ வண்டி ஓடி இருந்து வண்டி ஓடி இருந்தது.
வண்டிக்கு.
ஆ, மணல் வண்டிக்கு.
சரி சரி, மணல் வண்டிக்கு ஓடிட்டு இருந்தது.
ஆ ஆமாம் ஆமாம்.
இது வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு.
ஆ, சேல்ஸுக்கு வந்துருக்குது.
இதுல இடம் ரெண்டு கரெக்டா நிக்குதா?
வண்டி ஓடலன்னு சொல்லு, வண்டி ஓடல இல்ல சொல்ல முடியும்.
என்னங்க? ஓ,
என்ன சொல்ற? வண்டி ஓடல வந்து சொல்லு.
ரெண்டுமே வள இடம் கரெக்டா நிக்குதா?
ஆமாம் ஆமாம், அப்படியே தான்.
இதுலயே வந்து ஜெயங்கொண்டத்துலயே வண்டி மாடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆமாம், கான்டாக்ட் பண்ணலாம்.
அது போக காங்கை மாடு ஒத்த மாடு மட்டும் வச்சிருக்கிறீங்க, ஒண்ணு கொடுத்தாச்சு.
அது ஒன்று கொடுத்தாச்சு.
இது என்ன வளர்த்து மாடா இடத்து மாடா?
ஆ, வளர்ந்து மாடு வா.
வளர்த்து மாடு.
ஆமாம்.
இது என்ன ரேட் வருதுங்க இந்த ஒத்த மாடு?
இது 40 ரூபா வருது.
40 ரூபா வருது.
ஆமாம்.
அது ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க ஜெயங்கொண்டம்?
அது 1.10 தான் கொடுப்போம்.
1.10 கொடுக்கலாம்.
ஆமாம்.
சரி ஓகே, அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
93 93 84 24 01 93.
எந்த ஏரியாண்ணா நீங்க?
சரி ஓகே. நம்ம இப்ப பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஒத்த மாடு மட்டும் கொண்டாந்துருக்காங்க. ஒரு ஜோடி வந்து சேல் பண்ணிட்டாங்க. இப்போ இன்னும் ஒரு ஜோடி மட்டும்தான் இருக்கு. அப்படியே பார்த்தோம்னா அதுக்குள்ள இன்னொரு பிசினஸ் ஓடிட்டு இருக்கு உள்ள. ஐயா இது ஜோடியா? அது வேற மாடு, இது ஒத்த மாடுதான். இது என்ன விலை வருங்க இந்த மாடு? 70 ரூபா. வளர்த்து மாடா இடத்து மாடா? இடத்து மாடு. இதுங்க இது இடத்து மாடு. இது என்ன ரேட் வருங்க? 80 ரூபா வரும். 50 ரூபா. சரி ஓகேங்க ஐயா. அதே மாதிரி ஜோடிகள்லாம் நிறைய இருக்கு. பக்கத்துல வேற விசேஷமா இருக்கு. அதே மாதிரி சந்தன பிள்ளை பிளஸ் கொண்டாந்துருக்காங்க ஜோடி. ரெண்டுமே வட்ட கொம்புல சேர்றது ஜம்முன்னு இருக்கு. பல் சேர்ந்ததுன்னு நினைக்கிறேன். என்ன வேலை சொல்றாங்கன்னு தெரியல. ஐயா என்ன வேலை வருதுங்க இது? மாட்டுக்காரர்கிட்ட தான் கேட்கணும். ஆனா என்ன வேலை வரும்? 1.5.
1,05,000.
ஓஹோ, பின்னாடி வேணா அந்த மாட்டை அடிச்சு வச்சிருக்காங்க, இடிச்சுக்கிட்டே இருக்கு. 1,05,000 ரூபா சொல்றாங்க அந்த ரெண்டு மாடும். அதே மாதிரி நம்ம இப்ப பார்த்துருக்கிறது காங்கேயம் காளை தான், விருதுதான். எல்லாமே ஒரு மாதிரி மூட விட்டு இருக்கிற மாதிரியே இருக்கிறாங்கப்பா. அதிகமாக ரெஸ்பான்ஸ் கொடுத்து யாரும் பேசல, அதனால அப்படியே காமிச்சிருவோம். ஐயா கிட்ட கேட்டு பார்ப்போம். காஞ்சி போய் நின்றுருக்காரு. ஐயா அது என்ன விலைங்க வரும்? ஜோடி என்ன விலை வருங்க? எது? 95. எத்தனை பல் போட்டிருக்குங்க ஐயா? 4 பல்லு. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வளர்த்தி கொண்டாடுறீங்க, வாங்கிட்டு வந்திருக்கீங்க. 95 ரூபா தான் சொல்றாரு. 4 பல் தரத்தில் இருக்கிறது. இந்த மாதிரி எருதுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா? வாங்கி தருவீங்களா?
அங்கிட்ட அந்த எருதெல்லாம் இல்லை.
நீ அப்போ இது ஒண்ணுதான் இருக்கு, ஒரு ஜோடி தான் இருக்கு. நீங்க எங்க இருந்து
ஆமா ஆமா, இங்க இந்த மாடு தான், நாட்டு மாடு தான் வராங்க, வண்டி மாடு தான் வரும்.
வண்டி மாடுதான். எங்க இருந்து வரீங்க என்ன?
ஏ அறந்தாங்க.
சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி. ஃபைனல் என்ன ரேட்னா அது கொடுப்பீங்க? எனக்கு 90 ரூபாண்ணா.
90 ரூபா.
ரெண்டுமே பாக்குறதுக்கு ஜம்முன்னு அட்டகாசமா இருக்கு. ஃபைனல் 90 ரூபாய்னா கொடுத்துருவேங்கிறாரு. ஓகே, அப்படியே நம்ம இந்தல பார்த்தோம்னா இந்தல ஒரு ஜோடி நின்றுருக்கு. பார்க்கறது சரியில்லையா? அப்படியே நம்ம அந்தல போயிட்டே வரேன் நான். ஏய் இதெல்லாமே வேலை முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். லம்பாடி பூர்ணியில சேர்ற மாடு ரெண்டுமே ஒரு ஜோடியாட்டிருக்கு. வேலை முடிச்சு வாங்கி கட்டி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இங்க செவலை பிளஸ் மயிலு முடிச்சு கட்டி வச்சுட்டாங்க.
இது எல்லாமே பார்க்கறதுக்கு அருமையான மாடு தான். இது ஒரு ஜோடி, இது விலை முடிச்சிருக்காங்க. எல்லாமே வாங்கி கட்டி வச்சிருக்காங்கப்பா. இது என்ன ஜோடியா? ஜோடியா ஒத்த ஒத்தையா? எது இடத்து மாடு, எது வளர்த்து மாடு? ஓ, கருடமுக செவலை பிளஸ் மயிலை. என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும்? ரெண்டு ஜோடியா 90 ரூபா. இது மாதிரி இளங்கன்னு வச்சிருக்கீங்களா? இல்ல இல்ல, ரெண்டு சேர்ந்து ஜோடியா 90 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. பேசினா அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிக்கு அந்தல பார்த்தோம்னா இன்னைக்கு எல்லாம் கிளு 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 கிளுன்னு போகுதுப்பா ரெஸ்பான்ஸு. வீடியோ எடுத்துக்கலாங்களா? செவலை பிளஸ் மயிலை நெத்தி பிள்ளையில சேருதா? என்ன ரேட்னா வருது இந்த ஜோடி?
75.
75. எத்தனை 2 வருஷம் கண்ணு இருக்குமா?
இன்னும் பல்லு பல்ல.
பல்லு போடல. காய் அடிச்சு சீரெல்லாம் பண்ணியாச்சா? காய் அடிச்சு உழவு வண்டி எல்லா பழக்கம் இருக்கு.
உழவு வண்டிக்கு எல்லாத்துக்கும் போகும்.
சரி, இது வந்து சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்லை இல்லைங்க?
எந்த கோளாறும் இல்லை.
எது இடத்து மாடு, எது வளர்த்து மாடுங்க?
இப்படியே தான்
அதேதான், அப்படியே நின்று செட்டா. உங்களுக்கு இந்த மாதிரி ஜோடி காளைகள் வேணும், உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
வாங்கலாம்.
நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா?
இல்லை, நாங்கள் வியாபாரி.
வியாபாரி. வண்டி மாடு மட்டும் பண்ணுவீங்க.
ஆமாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
நம்பர் சொன்னேன்.
ஃபோன் நம்பர் சொல்லுங்க. அப்படி
99 42 77 04 19.
இது போக வண்டி பழக்கத்தோட ரேக்லா காளைகள் வேணாலும் வாங்கிக்கலாமா?
எல்லாம் வாங்கிக்கலாம்.
ஊர் எந்த ஊர்னா?
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை. சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க.
பேட்டி கொடுக்குறியா?
பேட்டி பேட்டி எடுத்துடலாமா? மாடு எங்கீங்க?
பா பா ஹோ ஹோ.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
குஜிலியம்பாலேருந்து.
புளியம்பாறை.
ம்
வந்து மணப்பாறை சந்தையில எருதுன்னு வாங்கிக்கிறோம்.
ஆமாங்க.
மொத்த வண்டி மாடுங்களா?
ரெட்டை வண்டி மாடு, ரெட்டை வண்டி மாடு.
இன்னொரு ஜோடிங்க
நான் வேற பக்கம் இருக்கு.
வேற ஓகே இருக்கு.
ஆ
இது என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
60 ரூபாய்க்கு.
60 ரூபாய்க்கு. விலை பரவாயில்லைங்களா?
விலை பரவாயில்லைங்க. ரெண்டு பல்லு.
2 ரூபா சொன்னாங்க.
70 ரூபா சொன்னாங்க.
70 ரூபா சொல்லி 60 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
இது ரெண்டு பல்லுங்கிறீங்க. சுழியெல்லாம் இந்த கோளாறு இல்லை.
அதெல்லாம் எந்த கோளாறு இல்லை. காங்கேயத்து மாடு. ஆ
இடத்து மாடுங்களா வளர்த்து மாடா?
இடத்து மாடு, இடத்து மாடுங்க. ஆமாங்க
இந்த மாதிரி மாடுகள் வந்து வாங்கி சேல் பண்றதுன்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
மாடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
ஆ வாங்கலாங்க.
இது போய் எத்தனை உருப்படிகள் வச்சிருப்பீங்க வீட்டுல?
வீட்டில் 6 இருப்படி இருக்கு.
10 ஜோடி, 6 உருப்படியே 10
ஆ
அண்ணன் தம்பி எல்லாரும் பக்கத்துல ஒரே
ஜோடி.
பக்கத்தில் மொத்தம்.
அக்கம் பக்கம் எல்லாம் சம்சாரி நிறைய பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கலாம்.
ஆ ஆமாங்க, வாங்கிக்கலாங்க.
10 ஜோடி பக்கமா இருக்கிட்டு இருக்காங்க. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணி.
97 87 490 921 21.
921. சரிங்க, ரொம்ப நன்றி. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல போய் பார்த்து வாங்கிக்கோங்க நண்பர்களே.
நாளைக்கே வந்துரு, நாளைக்கே வந்துரு. இதை பார்த்தா பழனில இருந்து எனக்கு ஒரு ஆளுக்கு
அப்படியே உள்ள போக போக பெரிய பெரிய எருதுகள் நிறைய இருக்கு. பேசுறதுக்கு தான் யாரும் தயாரா இல்லை. இங்கே பார்த்தோம்னா 2 பல் திறந்தா இருக்குன்னு நினைக்கிறேன். அருமையான காங்கை எருது தான். ஐயா இது எத்தனை விலை வருங்க? விலை எத்தனை விலை வருங்க? 1.25. பல்லு எத்தனை பல் போட்டிருக்கீங்க? 4 நாள் பல்லு. 4 நாள் பல்லு போட்டிருக்கேங்கிறாங்க. 1.25 விலை சொல்லிட்டு இருக்காங்க. வருவீங்க வாங்க. அருமையான மாடு, பாக்குற நல்ல ஜம்முன்னு அட்டகாசமா இருக்கு. அதுக்குள்ள பாக்குறதுக்கு வந்துட்டாங்க, அதுக்குள்ள விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, நம்ம அப்படியே அடுத்து பார்ப்போம். நல்ல பெருங்குட்டு இருக்கு மாடு, செவலை பிளஸ் மயிலை. ஆனா வீடியோ எடுத்துக்கலாமா? பார்த்து பார்த்து. இது என்ன விலைனா வரும்?
அவர் 1.40 சொல்றேன்.
1.40 சொல்றாரு. எத்தனை பல் சேர்ந்ததுங்களா?
கல்ல கடை முளைச்சு.
கடை முளப்பு, பல் கடை முளப்பு 1.40 சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க ஐயா. அப்படியே அந்தல பார்த்தோம்னா அந்தல ஒரு பெரிய எருது நிற்கிது. வட்ட கொம்புல சேர்ற காங்கை எருது. கேட்டு பார்ப்போம். ஏன் இந்த எருது என்ன விலை வருங்க? இது
60 ரூபா.
60 ரூபா. பல் சேர்ந்ததுங்களா? 6 பல்லு. இடத்து மாடுங்களா வளர்த்து மாடுங்களா? இடத்து மாடு. 60 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. 6 பல் தரத்தில் இருக்கிற மாடு, பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. ஓகே, அப்படியே நிறைய ஜோடிகள் இருக்கு. ஆனா பேசுறதுக்கு தான் யாரும் தயாரா இல்லை, அதான் பிரச்சனையே. இங்க பாத்தீங்கன்னா திப்பு திப்புன்னு ஜம்முன்னு 2 மாடு வைக்குது. ஐயா கேட்போம். ஐயா அது வீடியோ எடுத்துக்கலாமா? அவரு தானா? இது என்ன ரேட்டு வருங்க? அப்படிங்களா ஐயா? இது என்ன விலை வருங்க ஜோடி? 1.30. இது வந்து 1.30 சொல்றாங்க. நல்லா கம்பீரமா கம்முன்னு ஜம்முன்னு நிக்குது. 1.30 ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பல்லு 6 பல்லுங்களா? ரெண்டு ரெண்டு பல்லுதான். ரெண்டு ரெண்டு பல்லுதான் போட்டிருக்குங்கிறாங்க. பாக்குறதுக்கு அட்டகாசமா இருக்குதுப்பா. அருமையான மாடு. அப்படியே நிறைய மாடுகள் வரத்து இருக்கு. பேசுறதுக்கு யாரும் தயாரா இல்லை. வீடியோ எடுத்துக்கலாமா? எடுங்க எடுங்க. நீங்க சொல்றதே பெரிய விஷயம். காங்கேயத்துல சேர்ற 2 ஜோடி கொண்டாந்துருக்காங்க. ஒன்று வந்து பிள்ளை பிளஸ் மயிலை, ஒன்று வந்து செவலை பிளஸ் மயிலையில சேர்றது. இருங்க அப்படியே மைக்கு மாட்டிடுறோம். வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கண்ணா.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
விருத்தாசலம்ண்ணா.
வந்து எத்தனை ஜோடினா கொண்டாந்தீங்க? நீ சந்தைக்கு விற்பனை எப்படி போயிட்டு இருக்கீங்க?
4 ஜோடி கொண்டு வந்தேண்ணே.
4 ஜோடி. கைவசம் 2 தான் வச்சிருக்கீங்க.
அண்ணே வணக்கம்.
வாங்க வாங்க.
வணக்கம். அது பேசி முடிங்க.
வாங்கண்ட ஒரு ஜோடி நிற்குதுண்ணே. ஒரு ஜோடி கொடுத்தாச்சு.
ஒரு ஜோடி கொடுத்தாச்சு. சரி ஓகே, நான் ஃபர்ஸ்ட் இந்த மயிலை செவலை பார்த்துடலாங்க. இது வந்து எத்தனை பல்ல போட்டிருக்கு?
சரி சரி சரி. 2 பல்லுண்ணே.
2 பல் தரத்துல.
ஆமாம், எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
வண்டி பழக்கம் உழவு பழக்கம் எல்லாம் இருக்குங்களா?
எல்லாம்
எல்லாம் இருக்கு. என்ன விலைன்னா வரும்?
85 ரூபா சொல்கிறேன். 85,000 சொல்லணுமா?
85. 85 ரூபா சொல்லுவாங்க. சுழியெல்லாம் என்ன கோளாறு இல்லை?
எல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை.
எதுவும் இல்லை. அப்படியே அந்த பெரிய எருதுன்னா
6 பல்லுண்ணே.
6 பல் தரும். அது என்ன ரேட்டு வருதுங்க?
ரெண்டு. அது 1.30 வருதுண்ணே.
1.30.
ம்.
அதை எத்தனை பல் போட்டுருக்கீங்க? 6 பல் தரும்.
6 பல்லு போட்டுச்சு.
பல் சேர்ந்தது.
பல்லு சேரல. 6 பல்லு.
இந்த மாதிரி வண்டி எருதுகள் ரேக்லா காலேஜில் இருந்து உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
பண்ணுங்க பண்ணுங்க.
வாங்கி தருவீங்களா? அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
97 87 63 42 0 0.
இது போக எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க
3 ஜோடி நிற்கிதுண்ணே.
இன்னும் வீட்டில்?
வீட்டில் இன்னும் ஒரு ஜோடி நிற்கிது.
இன்னொரு ஜோடி. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
இது ஒன்று. ஆ,
இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
இங்கே தான் வருவோம்.
இது மட்டும்தான், மணப்பாறை மட்டும்தான். மணப்பாறை ரெகுலராக வந்துடுவீங்க. உங்கள் பேர்? வெங்கடேசன். சரி, ஓகே. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிங்க நண்பர்களே. அப்படியே உள்ள விலை மும்முரமாக போயிட்டு இருக்குது. பேசுறது தான் ரெடியாக யாருமே இல்லை. நம்ம சும்மா சும்மா காமிச்சிட்டு போய் ஒவ்வொருத்தரும் கேட்டு கேட்டு சங்கடப்படுற மாதிரி தான் இருக்கும். ஓகே, முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோ எடுத்திருக்கிறோம். அப்படியே பதிவை முடிச்சிடலாம் நண்பர்களே. ஓ, அங்கிட்டு அப்படி நம்ம பதிவு முடிச்சிடலாம் நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.